வாயுபுத்திராய வித்மஹி ராமபக்தாய தீமஹி தன்னோ அனுமன் பிரசோதயாத். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவாக நம்ம ஆஞ்சநேயருடைய வழிபாட்டு முறை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் நம்ம மகாவீரர் ஆஞ்சநேயருடைய வழிபாட்டு முறையை நாம் எப்படி செய்யணும், அதுவும் ஆயிரத்தி எட்டு முறை வலம் வந்து அவருடைய அருளை வந்து நம்ம எப்படி பெறணுன்றதை வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள், அந்த நாளை மட்டும் யாரும் தவற விடாதீங்க. அப்பேற்பட்ட அந்த நாள் என்ன, அந்த நாள் என்று நாம் என்ன மாதிரி பூஜை முறைகள் எல்லாம் செய்யணுன்றதையும் இந்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்றதுனால பதிவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதுனால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நான் இந்த பதிவை கொடுக்கறதுக்கு யார் தெரியுமா காரணம்? முருகப்பெருமான் தான் காரணம். என்னமான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மஞ்சுன்ற சகோதரிக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல ஆஞ்சநேயருடைய கையில வேலோட அவங்க கனவுல வந்து தோன்றியிருக்கார். இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது ஆஞ்சநேயர் கையில வேல் இருக்கே அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஒன்றும் புரியாம அப்போ யோசிச்சுட்டே இருக்கும்போது என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த மாதத்துல ஆஞ்சநேயருடைய வழிபாட்டு முறை ஏதாவது இருக்கா, எதனால எனக்கு இப்படி கனவு வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டது மஞ்சு சகோதரி தான். அதன் மூலமாக தான் நான் வந்து இப்படி ஒரு அருமையான வழிபாட்டு முறை இருக்கு கொடுக்கட்டுமா அப்படின்னு நான் வந்து பதிவில் கேட்டிருந்தேன். எல்லாருமே வந்து கண்டிப்பாக அந்த பூஜை முறையை பற்றி சொல்லுங்க அப்படின்றதுனால தான் இன்றைய பதிவு அதுவும் இந்த புதன்கிழமை அன்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை இந்த கார்த்திகை மாதத்தில் செய்யக்கூடிய ஆஞ்சநேயருடைய வழிபாட்டு முறை. மாதங்களில் சிறப்பான மாதமாக விளங்கக்கூடிய மார்கழிக்கு முந்தைய மாதம் தான் கார்த்திகை. இந்த கார்த்திகையில ஐயப்பனுக்கு, ஈசனுக்கு, முருகனுக்குன்னு எவ்வளோ உகந்த மாதமோ அதே போலதான் சோழிங்கர்ல இருக்கக்கூடிய நரசிம்மருக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த மாதம் இது. அதாவது வருடத்துல பதினோரு மாதங்கள் யோக நரசிம்மரா நமக்கு காட்சி அளிக்கிறது. அதாவது கண்களை மூடியவாறு நமக்கு காட்சி அளிப்பாருங்க. இந்த கார்த்திகை மாதத்துல தான் நரசிம்மர் கண் திறந்து வருகின்ற பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு விசேஷமான ஒரு மாதமும் கூட. அதாவது கார்த்திகை மாதத்துல சோமவார திங்கள் அன்று நரசிம்மருக்கு நெற்றிக்கண் திறப்பு விழா ரொம்ப வெகு விமர்சையா வந்து நடக்கும். பதினோரு மாதங்களா யோக நரசிம்மரா இருந்து இந்த ஒரு மாதத்துல மக்களுக்கு கேட்டதை கேட்ட வண்ணமே வரங்களை கொடுக்கக்கூடிய நரசிம்மருக்கு மிகவும் உகந்த மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் விளங்குது. கிட்டத்தட்ட சோழிங்கர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி ஐந்து படிக்கட்டுகளை கொண்டது. இந்த மாதத்துக்காகவே காத்திருப்பாங்க. குறைஞ்சது இந்த மாதம் முழுக்கவே வந்து கண் திறந்திருப்பாருன்றதுனால அவரை பார்க்கணுன்றதுக்காக ஏகப்பட்ட மக்கள் வந்து இந்த ஒரு மாதம் முழுக்கவே படையெடுத்துருவாங்களாம். ஞாயிறு திங்கள் வந்து ரொம்ப வெகு விமர்சையா வந்து பூஜைகள் நடைபெறுறதுனால பக்தர்களுடைய கூட்டம் வந்து அளவே இல்லாத அளவுக்கு இருக்கும். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த மாதத்துல தான் நம்ம ஆஞ்சநேயரை பத்தியும் தெரிய வந்திருக்கு. ஆமாங்க, ராமநாமம் சொல்வதற்கு நம்ம பூர்வ ஜென்மத்துல ஏதாவது புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே தான் அந்த நாமமானது நம்மளுடைய வாயில வருமா. அந்த நாமத்தை சொல்ல சொல்ல நமக்கு நற்கதியானது நற்பலன்கள் வந்து ஏகப்பட்டது வரும் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தானே. அப்படி இருக்கும்போது அது ஈசனுக்கு தெரியாம இருக்குமா? அவருக்கே அந்த நாமத்து மேல ஒரு ஈர்ப்பும் ஒரு ஆசையும் வந்துருச்சான். நானும் வந்து ஒரு பக்தனா இருந்து ராமநாமத்தை சொல்லணும் அப்படின்ற ஆசை ஈசனுக்குள்ள வந்துதான். அதனாலதான் ராமருக்கு உதவியா இருக்கணும்னு ஈசனை விரும்பி எடுத்த அவதாரம் தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய அவதாரம் எடுக்கணும்னு ஈசன் வந்து முடிவு பண்ணதுமே அம்பாள் வந்து சொன்னலாம், ஐயனே நான் உங்களை விட்டு இது எங்கேயுமே இருக்க மாட்டேன், என்னை விட்டுட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கதான் நானும் இருப்பேன் அப்படின்னு வந்து அம்பாள் வந்து ஐயனிடம் சொன்னாங்களா. அப்போ ஈசன் வந்து சொன்னாரா, சரி நான் ஆஞ்சநேயரோட அவதாரம் எடுக்கணும்னு இருக்கல, அவருடைய உருவத்திலேயே ரொம்ப பிரதானமானது எது அப்படின்னா அவருடைய வாள். அப்போ அவருடைய வாளா நீயும் என் கூடவே வந்துரு. ஈசன் சொன்னதன் பேர்ல தான் அம்மையப்பனும் ரெண்டு பேரும் சேர்ந்து அவதாரம் எடுத்ததுதான் ஆஞ்சநேயருடைய மிகப்பெரிய ஒரு அவதாரம் அப்படின்னு கூட சொல்லாங்க. இப்ப தெரியுதுங்களா உங்களுக்கு ஆஞ்சநேயருடைய வாள் வழிபாடு எந்த அளவுக்கு வந்து ஒரு சிறந்த வழிபாடா இருக்குன்னு? ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா அம்மையப்பனாக இருக்கக்கூடிய ஈசன் பார்வதி தாயோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அந்த வாளுக்கு எங்கிருந்து இந்த சக்தி வந்தது? சக்தி இல்லையே சிவம் இல்லை. அந்த சக்தியால தான் ஆஞ்சநேயருடைய வாளுக்கு இவ்வளோ வந்து பலங்கள் கிடைச்சிருக்கு. இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயருடைய வாளை நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது கேட்டதை கேட்டவனுமே ஆஞ்சநேயர் வந்து கொடுத்துருவாராம். இந்த கார்த்திகை மாதம் சிவனுக்கு எவ்வளவு உகந்ததுன்னு தெரியும். அப்போ சிவனின் அம்சமா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் நம்ம இந்த கார்த்திகை மாதத்துல வழிபாடு செய்யும் போது நமக்கும் எண்ணற்ற பல நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து எவ்வளவு அழகா தெரியுது இல்லையா? சரி, இப்போ இந்த கார்த்திகை மாதத்துல நாம எப்படி என்ன மாதிரி வழிபாட்டு முறையை செய்யணும் அப்படின்னு பார்க்க போறோம். கிட்டத்தட்ட இதுவே நம்ம லேட்டான ஒரு பதிவுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கார்த்திகை மாதம் பிறந்து இப்போ ஒரு பத்து தேதிகள் ஆயிருச்சு. நமக்கு மீதம் இன்னும் ஒரு இருபது நாட்கள் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருபது நாட்கள்ல உங்களுக்கு செய்யக்கூடிய ஒன்பது நாள் வழிபாட்டு முறையும் சொல்றேன். அதோட சேர்த்து ஆயிரத்தி எட்டு முறை ஆஞ்சநேயரை வலம் வந்து நம்ம வழிபாடு செய்யக்கூடிய வழிபாட்டு முறையும் சொல்றேன். சரி, இந்த ஒன்பது நாட்கள் வழிபாட்டு முறையை முதல்ல பார்ப்போம். இதுக்கு எந்த விதமான தடைகளுமே வரக்கூடாது. அதாவது இந்த வீட்டு தூரம் அது இதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா வெறும் ஒன்பது நாட்கள் மட்டும்தானே. அதனால அது கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. அது முடிஞ்ச வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்திலே அமைந்தா ரொம்பவே சிறப்பானது. அதே சமயம் நம்ம வீட்டில் ஆஞ்சநேயர் படம் இருக்கான்னு பாருங்க. இருக்கு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சின்னதாக ஒரு படம் இருந்தாலே போதுமானது. இந்த ஒன்பது நாள் வழிபாட்டு முறையில அவரை மனசார நினைச்சுக்கோங்க. சந்தன குங்குமம் வைத்து எந்த நாளில் நீங்கள் ஆரம்பிச்சாலும் சரிதான். எது ஏதாவது ஒரு நல்ல நாளாக பார்த்து நம்ம ஆரம்பிக்கிறதுனாலே நல்ல நாள் தான். அதனால திங்களா இருந்தாலும் சரி, செவ்வாயா இருந்தாலும் சரி, அவருக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை சொல்லுவாங்க, புதன், வியாழன், சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எந்த நாளில் நீங்கள் ஆரம்பித்தாலுமே சரி, இந்த ஒன்பது நாள் வழிபாட்டு முறைக்கு நம்ம வீட்டில் ஆஞ்சநேயர் படம் இருக்குன்னா சந்தன குங்குமம் வைத்துக்கோங்க. காலையில் கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு நம்ம வந்து அவருக்காக ஒரு தீபம் ஏற்றி, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பெரிய படமாக இருக்குது உங்கள் வீட்டில் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய படமாக இருக்குது அப்படின்னா ஒன்பது வெத்தலையை கொண்டு நாம் அவருக்கு மாலை கட்டி போடணும். அந்த வெத்தலையில ராமா ராமா ராமான்னு எழுதணும். ராமநாமம் எங்க ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் பக்த ஆஞ்சநேயர் இருப்பாருங்க. அதனால நீங்க அந்த வெத்தலையில நல்லா சுத்தமா தொடச்சி எடுத்துருங்க.
மஞ்சளில் வந்து பன்னீர் விட்டு குழைச்சிட்டு ராமான்னு எழுதுங்க. ஸ்ரீராம ஜெயம் கூட எழுத வேணாம், ராமான்னு எழுதிட்டு அந்த காம்பில் வந்து அழகாக அப்படி கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த வெத்தலையை சுருட்டெல்லாம் எதுவும் வேண்டாம், அப்படியே அழகாக கட்டிட்டு நீங்கள் அவங்க நம்ம வீட்டில் வந்து நீங்கள் ஆஞ்சநேயர் படம் வச்சுருக்கீங்கன்னா அப்படியே அழகாக சாத்திருங்க. இந்த ஒன்பது நாள் வழிபாட்டு முறை நீங்கள் பக்கத்தில் கோவில் இருக்குது, சின்னதாக ஆஞ்சநேயர் கோவில் இருக்குன்னா நீங்கள் அங்கே போயும் ஆஞ்சநேயருக்கு இந்த மாலையை சாற்றிட்டு வெற்றி மாலையை நம்ம ஆஞ்சநேயருக்கு சாத்தினாலே பல வெற்றிகள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால பக்கத்தில் கோவில் இருக்குது அப்படின்னா தினமும் க கட்டி கொண்டு போய் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு முறையை செய்யலாம். அதுக்கெல்லாம் எதுக்கும் வாய்ப்பு இல்லைங்க, ரொம்ப தூரம் என்னால் போக முடியாதுன்னா நம்ம வீட்லேயே ஆஞ்சநேயர் படத்துக்கு அழகாக இந்த வெற்றிலையை வந்து ஒன் ஆனால் ஒன்பது வெற்றிலை, அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஒன்பது வெற்றிலே ராமா ராமான்னு எழுதி எழுதி அழகாக அவருக்கு சாற்றிட்டு தீபம் ஏற்றிருங்க. நெய்வேத்தியமாக அவருக்கு வந்து பிடிச்ச வாழைப்பழம் இருந்தால் ரெண்டு வச்சிருங்க, பால் பழம் இது ஏதாவது ஒன்று வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு கண்டிப்பாக ஸ்ரீராம ஜெயம் ஒரு நூற்றி எட்டு முறை எழுதுறதோ சொல்கிறதோ ரொம்ப சிறப்பானது. சுந்தரகாண்டம் படிக்கிறது, அனுமன் சாலிஷா படிக்கிறது, இது எல்லாமே சிறப்பானது. இந்த ஒன்பது நாட்களுமே நாம் ராமநாமத்தை எந்த நேரமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் இந்த வேலைகளெல்லாம் செய்யும் போது நீங்கள் சொல்லலாம், அன்று முழுவதுமே சொல்லலாம். அதாவது இந்த ஒன்பது நாட்களுமே நம்ம முழுக்க முழுக்க ஆஞ்சநேயரை நினச்சி இந்த வழிபாட்டு முறையை நாம் செய்யணும். இப்போ இந்த வெற்றிலை மாலை வந்து தினமும் நீங்கள் கட்டி போடலாம். அது என்னங்க ஒரு பத்து இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா தினமுமே நீங்கள் கட்டி போட வாய்ப்பு இருக்குன்னா கட்டி போடுங்க. அப்படின்னா முதல் நாள் போடுங்க, நடுவில் ஒரு நாள் போடுங்க, இறுதியாக வந்து பூஜை முடிப்போம்ல அன்னைக்கு ஒரு நாள் போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த மாலை என்ன பண்ணுறது, கண்டிப்பாக பூஜை அறை குப்பையில் சேர்த்துருங்க. அதை கால்படாத இடத்துல மண்ணுலையோ இல்லை தண்ணிலையோ நீங்கள் ஓடுற தண்ணிலையோ விட்டுருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி முறையில் நீங்கள் ஒன்பது நாட்கள் செய்துட்டு வந்தாலே நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். இப்போ தான் உங்களுக்கு ரொம்ப அவசியமாக இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். இந்த ஒன்பது நாட்கள் வழிபாட்டோடு சேர்ந்து நாம் ஆஞ்சநேயரை ஆயிரத்தி எட்டு முறை வலம் வரணும். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதுதான் அதுதான் இந்த மாதத்துடைய சிறப்பே. இந்த ஆயிரத்தி எட்டு முறை ஒரே நாளில் வரணுமா? கிடையாது. இந்த ஒரு மாதம் நமக்கு முழுக்க இருக்குது. பத்து நாள் போனாலே இன்னும் இருபது நாட்கள் இருக்குது. நான் எங்கேயுமே ஆஞ்சநேயர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கரு கருவறையோட தான் இருப்பார். அதனால ரொம்ப சீக்கிரமாக நம்ம வலம் வந்துடலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது அப்படின்னா கரெக்டாக எண்ணிக்கை வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்டு முறை சுற்றணும். ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை நீங்கள் வந்து வலம் வந்துட்டு நீங்கள் அழகாக இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் முடிவுக்குள்ளேயே நீங்கள் வந்து இந்த ஆயிரத்தி எட்டு முறை ஆஞ்சநேயரை வலம் வர்றது ரொம்ப சிறப்பானது. நீங்கள் கேட்டதை கேட்டவனம் நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளேயே அவர் வந்து கொடுத்துருவார். சரி, உங்களுக்கு வந்து இப்போ பக்கத்தில் கோவில் கிடையாது, இந்த இந்த ஒன்பது நாள் வழிபாட்டு முறையோடு சேர்ந்து எனக்கு வலம் வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, என்ன பண்ணலாம்? நம்ம கடவுள் தூணிலையும் இருப்பார், துரும்பிலையும் இருப்பார். நம்ம வீடு தான் நமக்கு கோவில். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து கோவிலை தேடி போகணும். அதாவது இது எதுக்குன்னா முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போக எனக்கு வாய்ப்பே கிடையாது, அப்படியே கோவில் இருந்தாலும் என்னால் அவ்வளோ தூரம் நடக்க முடியாதம்மா. நிறைய பேர் வயசானவங்க எல்லாருமே நம்ம பதிவுகள் பார்ப்பீங்க, அம்மாக்கள் நிறைய பேர் இருக்கீங்க. என்னால் அவ்வளோ தூரம்லாம் போய் நடக்க முடியாதேம்மா, ஆனால் செய்யணும்னு ஆசையாக இருக்கேம்மா அப்படின்றீங்களா? நம்ம வீடு தானம்மா நம்ம கோவில், நம்ம வீட்லேயே வலம் வந்துடலாம். அதாவது இந்த மாதிரி ஒரு மனம் வேணா ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு மனை போட்டு அந்த மனை மேலே நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் படமோ நரசிம்மர் படமோ வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பானது. அழகாக வச்சுட்டு ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுருங்க. அந்த மனையை சுற்றி நம்ம வந்து ஒரு நாளைக்கு எத்தனை முறை முடியுதோ நீங்கள் வந்து வலம் வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே நான் சொன்னது போல் மனையில் வச்சாலும் சரி, இல்லை ஒரு சேரில் வச்சாலும் சரி, அது அவங்கவுங்களுடைய இடத்தையும் சௌகரியத்தையும் பொறுத்து நீங்கள் வச்சுட்டு மனசார நம்ம மனசு தூய்மையாக இருந்தால் எந்த தெய்வமாக இருந்தாலும் எப்படி கூப்பிட்டாலும் ஓடி வந்துருங்க. அதனால மன தூய்மையோட நீங்கள் வந்து இந்த மாதிரி வலம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகை மாதத்திலே முடிக்கிற மாதிரி பாருங்கள். ஆயிரத்தி எட்டு முறை வலம் வருவது.
என்னால் இந்த ஆயிரத்தி எட்டு முறை சுற்றி வர முடியலமா அப்படின்றீங்களா? இன்னொரு ஒரு வாய்ப்பும் உண்டு.
அதாவது மார்கழி மாதம்.
அதாவது மூல நட்சத்திரத்தன்று தானே ஆஞ்சநேயர் வந்து அவதாரம் செய்தார். அது வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நேரம் முடியுதோ அந்த அளவுக்கு வலம் வந்து நீங்கள் உங்களுடைய வழிபாட்டு முறையை முடிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த கார்த்திகை மாதத்தில் இப்படி ஒரு சிறப்பான நமக்கு ஒரு பூஜை முறையெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம செய்கிறதே பெரிய பாக்கியம். ராமநாமத்தை சொல்ல நாம் எந்த அளவுக்கு பாக்கியம் செய்திருக்கணுமோ அதே போல் இந்த அற்புதமான மாதத்தில் எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகம் பெறணும் அப்படின்னா இந்த மாதிரி பூஜை முறைகள்லாம் நம்ம எடுத்து செய்யவும் பாக்கியம் செய்திருக்கணும் இல்லையா? ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தான். நம்ம வீட்டில் இருந்தபடி அழகாக நம்ம வந்து வழிபாட்டு முறையை செய்து முடிச்சுக்கலாம். இன்னும் கூடுதல் விசேஷமா, அம்மா நீ சொன்னதெல்லாம் எனக்கு புரியுது, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, ஆனால் இது எதுவுமே என்னால் செய்ய முடியாதுமா நினைக்கிறீங்களா? இன்னுமே ஒரு வாய்ப்பு கடவுள் உங்களுக்கு தரார். ஒரே ஒரு நாள், அந்த ஒரு நாளை மட்டும் யாருமே தவற விடாதீங்க. ஒரு பேப்பரில் எழுதி சுவற்றில் ஒட்டி வைப்பீங்களோ, இல்லை நீங்கள் கேலண்டரில் நோட் பண்ணுவீங்களோ, இல்லை ஃபோனில் நோட் பண்ணி வைப்பீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் அந்த நாளை யாரும் மறந்துடாதீங்க. அது என்ன நாள் அப்படின்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கக்கிழமை. அன்னைக்கு என்ன விசேஷம்னு பார்க்குறீங்களா? கார்த்திகை மாதத்தோடைய நிறைவு நாளாக வந்து நமக்கு திங்கக்கிழமை அமையுது. அதாவது கார்த்திகையும் இருக்கு, திங்கக்கிழமை சோமவாரம் ஐந்தாவது நாளும் நமக்கு அமையுது. அதை விட கூடுதல் சிறப்பு அன்று ஏகாதசி, அதை விட இன்னும் கூடுதல் சிறப்பு அன்று சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தன்று தான் நரசிம்மருக்கு நெற்றிக்கண் திறக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த விழா வந்து நடக்கும் இல்லையா? அந்த பூஜை முறை நடக்கும். அப்போ நமக்கு ஒரு சேர அன்று எவ்வளோ விசேஷமான நாட்கள் அமைந்திருக்கு. சோமவார திங்கள் ஈசனுக்கு ரொம்ப உகந்தது. கார்த்திகை மாதத்தோட கடைசி நாளா இருக்கு. ஏகாதசி இரவு பதினோரு மணி வரை இருக்கு. அதாவது என்ன விஷயம்னா, சுவாதி நட்சத்திரம் அன்று திங்கட்கிழமை நமக்கு மதியம் ரெண்டு மணிக்கு மேலதான் பிறக்குது. அதனால நம்ம மாலை நேரத்துல பூஜை முறையை செய்தாலே போதுமானது. அன்று முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் உபவாசமா இருக்க பாருங்க. உபவாசமாக இருந்து அந்த மாலையில நீங்க வந்து துளசி தீர்த்தம் வைத்து ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்க, எழுதுங்க, அனுமன் சாலிஷா படிங்க, சிவபுராணம் படிங்க. உங்களுக்கு என்னென்ன மந்திரங்கள்லாம் தெரியுதோ அவ்வளோ மந்திரமும் அன்று நாள் முழுவதுமே நீங்க வந்து ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்களா. அது இன்னும் வந்து நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு பெற்றுத்தரும். நம்ம கர்ம வினைகள் எல்லாம் வந்து நம்மளை விட்டு விலகி ஓடுறதை நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அந்த நாளை மட்டும் யாரும் தவற விட்டுறாதீங்க. சரியா? கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்களா? டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி. அதுக்கு அடுத்த மறுநாள் நமக்கு வந்து மார்கழி பிறந்துருது. அதுவுமே நமக்கு ரொம்ப கூடுதல் விசேஷம் தான். அதில் வந்து எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நமக்கு இந்த நாளை யாரும் தவறாடாதீங்க. அதை ஆஞ்சநேயர் வழிபாட்டு முறை அன்னைக்கு சிறப்பாக முடிச்சிடலாம். நரசிம்மருடைய வழிபாட்டு முறை அன்று சிறப்பாக முடிச்சிடலாம். எல்லாமே உங்களால் அந்த ஒரு நாளாவது எடுத்து செய்ய முடியுமா அப்படின்னு பாருங்க. இவ்வளோ பூஜை முறையும் ஏன் எதுக்கு செய்கிறோம்?
ஏதாவது ஒரு நல்லது நம்ம ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன், அந்த வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்குது. ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், என் கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும். ரொம்ப நாளாக ரொம்ப குறைஞ்ச சம்பளத்தில் வந்து நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், ஒரு நல்ல சம்பளத்தோடு இருக்க ஒரு ஒரு வேலை வந்து எனக்கு கிடைக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை, இந்த மாதிரி எல்லாம் தானே நம்ம வைக்க போகிறோம். இந்த எல்லா வேண்டுதலுக்குமே கடவுள் நமக்கு நிறைஞ்சு அன்னைக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பாங்க. அதனால அந்த நாளை வந்து யாரும் தவற விடாதீங்க. அதுவும் நம்ம பக்த ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் போது ராமா ராமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. பக்தர்களுக்கெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் கஷ்டமும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் ராமபிரான் நீ என்னோட வந்துரு அப்படின்னு வந்து கூப்பிடும்போது கூட, இல்லை நான் வந்து இந்த பூலோகத்திலே இருந்து ராமரை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான மன கஷ்டமோ எந்த வித இடைஞ்சலும் இல்லாம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்மோட இருக்கக்கூடிய கலியுக தெய்வமாக தான் ஆஞ்சநேயர் இருக்கார். அப்பேற்பட்ட தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறோம் போது நமக்கும் எல்லா விதமான நலன்களும் வந்து ஆஞ்சநேயர் பெற்று தருவார். நம்பிக்கையோடு இந்த பூஜை முறை எல்லாமே செய்து நீங்கள் பலன் பெறணும் அப்படின்னு தான் அன்போடு நான் வந்து கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பதிவு கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகள் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கிறதுனால இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஆ ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. என் பையனும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து என்னமோ தெரியல, நான் வந்து ஆஞ்சநேயரை பற்றி தான் பதிவு எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அவர் இன்னைக்கு காலையிலேருந்து ஆஞ்சநேயருடைய படமாகவே போட்டு பார்த்துட்டு இருந்தார். அதுவுமே எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லணுமா, அதை அவர் சொல்ல சொல்கிறாருங்க. சரி, ரொம்ப சந்தோஷங்க. நாளை வந்து பதிவில் பார்க்குறேன்.